கண்ணாடி சிகிச்சைன்னு என்னன்னா, தாங்க அவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க அதே மாதிரி நடந்துக்கலாம், தப்பு இல்லைங்கிறாங்க. நம்மள என்ன தெரியுமா சொல்றோம், அது எனக்கு முடியாது, அப்படியெல்லாம் பழக்கம் இல்லை, துன்பப்படுங்கள். ஒரு மனைவி, ஒரு பெண் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார் ஒரு பிரச்சனை சார். சொல்லுங்க. காலையிலேருந்து நைட் வரைக்கும் வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறேன் சார். எங்கள் ஹஸ்பண்ட் நைட்டு வராரு சார். ரெண்டு பேரும் பக்கம் பக்கம் படுத்துக்குவோம் சார். அவர் திரும்பி படுத்துருவார் சார், என் முகத்தை பார்க்க மாட்டார் சார். நான் ஒரு 10 நிமிஷம் பேசுவேன், காலையிலேருந்து நடந்துச்சு இல்லையா, திரும்பங்கன்னா திரும்ப மாட்டேங்கிறாரு, காது கேட்குது சொல்லுங்கிறாரு, நான் பேசிட்டே இருப்பேன் தூங்கிடுறாரு, மன உளைச்சலாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே கண்ணாடி சிகிச்சையை பற்றி விளக்கமாக சொன்னேன். புரிஞ்சுக்குங்க, யார் நமக்கு எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி செய்ய வேண்டுங்கிறது தான் முக்கியமான தத்துவம். நான் என்ன சொன்னேன், அவரு உங்ககிட்ட எப்பெல்லாம் வந்து பேசுறாரோ திரும்பி நில்லுங்க அப்படின்னு. ஒரே ஒரு தடவைங்க நான் சொல்லி அடுத்த நாள் நின்றுட்டு இருக்கும்போது வந்திருக்காரு, ஏதோ பேசியிருக்காரு, திரும்பி இருக்காங்க. ஏய் திரும்புன்னு இருக்காரு, காது கேட்குது சொல்லுங்கன்னா பெரிய பிரச்சனை பண்ணிட்டாராமா. அப்போ நம்ம திரும்பினா மட்டும் கோவம் வருதா இல்லைங்க? சொன்னாரா? சும்மா சொல்லிட்டாங்களாமா? இல்லைங்க, நீங்க நைட்டு திரும்புறது இல்லை, நான் பகலில் திரும்ப மாட்டேன். ப்ராப்ளம் சால்வ்டுங்க. நீங்க திரும்பி படுத்திருக்காரு இப்போ இப்பெல்லாம் வேற வழி இல்லைங்கிறங்க. இதுக்கு பழகணுங்க. நம்ம பழகுறதே இல்லைங்க. நம்ம ரொம்ப நல்லவங்களா இருக்கோம், அதுதான் பிரச்சனைங்க.